நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை அலுவலகம் மிகுந்த பரபரப்போடு காணப்படுது. அதுக்கு காரணம், நவம்பர் மாதத்துல பல்வேறு நிகழ்வுகளை நாம் தமிழர் கட்சியினர் முன்னெடுக்க இருக்கிறாங்க. நவம்பர் ஒன்னாம் தேதி தமிழ்நாடு நாள நாம் தமிழர் கட்சி வெகு சிறப்பாக கொண்டாட இருக்கிறாங்க. கடந்த காலங்களில் தமிழ்நாடு நாள நாம் தமிழர் கட்சி கொண்டாடும் பொழுது நாம் தமிழர் கட்சியின் கொடிக்கம்பங்கள்ல தமிழ்நாட்டு கொடியை ஏற்ற சீமான் ஆணையிட்டிருந்தார். அதற்கு காவல்துறை தடை விதித்திருந்தாலும் தடையை மீறி பல இடத்துல தமிழ்நாட்டு கொடி பறந்தது. அப்படி அடக்குமுறையை மீறி தமிழ்நாட்டு மக்களுக்காக, தமிழுக்காக, தமிழ் இனத்திற்காக உழைக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சி இந்த வருஷமும் தமிழ்நாடு நாள ரொம்ப சிறப்பாக கொண்டாட இருக்கிறாங்க. அதே போல நவம்பர் எட்டாம் தேதி அண்ணன் சீமானோட பிறந்த நாள் வருது. ஐம்பத்தி ஒன்பதாவது பிறந்த நாளை அண்ணன் சீமான் கொண்டாட இருக்கிறார். நவம்பர் பதினஞ்சாம் தேதி தண்ணீர் மாநாட்டை அண்ணன் சீமான் போடுறாரு. தஞ்சாவூர்ல தண்ணீர் மாநாடு போடுறதுக்கான ஏற்பாடுகள் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த மாநாடு முடிந்த பிறகு தஞ்சாவூர் மற்றும் சுற்று வட்டார சட்டமன்ற தொகுதிக்கான வேட்பாளர்களை அண்ணன் சீமான் அறிவிக்க வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற ஒரு தகவலும் வருது.